الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعيننا واجعلنا للمتقين إماما. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالشهداء الصالحين. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومحبتك ومحبة رسولك وسوقك وسوق لقائك يا الله يا رحمن يا رحيم. اللهم قوني فيه لإقامة أمرك وذقني فيه حلاوة ذكرك وأوزعني فيه لأداء شكرك بكرمك واحفلني فيه بحفلك وسترك يا أبصر الناظرين. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் பகிரங்கமாகவும் மறைமுகமாகவும் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தைகள், எங்கள் ஆசிரியர்கள், எங்கள் குடும்பத்தினர்கள், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகள் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், யா ரப்பே, அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நோயில்லா வாழ்வையும் குறைவில்லா செல்வத்தையும் எங்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யா ரப்பே, நாங்கள் எவ்வளவோ மறைமுகமான வெளிப்படையான பாவங்களை செய்திருக்கிறோம். யா அல்லாஹ், நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மறைத்து மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஏதோ ஒரு சில அமல்களை செய்திருக்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், அந்த அமல்கள் எல்லாம் முழுமையாக சரியான முறையில் செய்திருக்கிறோமா என்று எங்களுக்கு தெரியவில்லை யா ரப்பே. யா அல்லாஹ், அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகள் அனைத்தையும் மன்னித்து நாங்கள் செய்த அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் பல பாவங்களை செய்துள்ளது ரப்பே. அந்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், அந்த உறுப்புகள் அனைத்தும் இனிமேலும் எந்த ஒரு பாவத்தையும் செய்யாமல் உன்பால் நன்மைகளை மட்டுமே செய்வதற்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களை இந்த ரமலான் மாதத்தை அடைய செய்திருக்கிறார் ரப்பே. இந்த ரமலான் மாதத்தில் அதிகமான அமல்களை செய்வதற்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் உன்னுடைய கலாம் ஷரீஃபான குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், இந்த மாதத்தை முழுமையாக அமல்களிலேயே கழிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் எல்லா நோன்புகளையும் வைப்பதற்கு ஆற்றலையும் கூவத்தையும் தருவாயாக. யா அல்லாஹ், எங்களை சூழ்ந்திருக்கும் முஸ்லிமான நபர்கள் கூட மது மாது போன்ற ஹராமான காரியங்களில் மூழ்கி இருக்கிறார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அவர்களுக்கு இந்த ரமலான் மாதத்தின் பொருட்டால் ஹிதாயத் எனும் நேர்வழியை கொடுத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இதை போன்ற ஹராமான காரியங்களை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தினர்களையும் பாதுகாப்பாயாக. கண்காணிப்பவர்களை விட்டு சிறந்தவனே யா அல்லாஹ், உனது கட்டளைகளை நிறைவேற்றும் சக்தியை எங்களுக்கு கொடுப்பாயாக. உன்னை தியானிப்பதில் உள்ள இன்பங்களை எங்களுக்கு கொடுப்பாயாக. உனது கொடைகளுக்கு நன்றி செலுத்தும் தன்மையை எங்களுக்கு கொடுப்பாயாக. யா அல்லாஹ், உனது பாதுகாப்பிலும் கண்காணிப்பிலும் எங்களை வைத்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களது கல்வியிலும் அமல்களிலும் ரிசுக்கிலும் ஆரோக்கியத்திலும் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், உனது நெருக்கம் கிடைத்ததற்கு பின்னால் உன்னை விட்டு தூரமாகுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், வழி மாறுதலை விட்டும் சைத்தானின் வலைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தொழுகையில் மன ஓர்மையை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எப்படி வழிமாறுகள் இறைநேசர்கள் எல்லாம் அவர்களுடைய கல்வை கட்டுப்படுத்தி ஆண்டார்களோ அதை போன்று எங்களுடைய கல்புகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நீ குர்ஆனில் சொல்லியிருக்கிறாயே, லயின் சக்கர்தும் லஅஸீதன்னக்கும், எனக்கு நன்றி செலுத்துங்கள், நான் அதிகப்படுத்தி தருகின்றேன் என்று சொல்கிறாய் ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் நன்றி செலுத்தாத அடியார்களாக இருக்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த அந்த தன்மையை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஹலால் ஹராம் என பேணாமல் ஏதோ ஒரு சில உணவுகளை ஹராமான உணவுகளை உண்ணுகிறோம் ரப்பே. யா அல்லாஹ், அந்த ஹராதையெல்லாம் மன்னித்து விடுவாயாக ரப்பே. யா அல்லாஹ், இனிமேலும் எந்த ஹராமான உணவையும் உண்ணாமல் எந்த ஹராமான காரியங்களையும் செய்யாமல் வாழும் காலமெல்லாம் ஹலாலாக கழிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கொடூரமான நிகழ்வுகளில் எல்லாம் இந்த உலகில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது ரப்பே. யா அல்லாஹ், கொரோனா போன்ற கொடிய நோய்களால் மக்கள் கொத்து கொத்தாக இறந்து போகிறார்கள் ரப்பே. யா அல்லாஹ், கேரளாவில் நிகழ்ந்த அந்த நிலச்சரிவில் ஏராளமான முஸ்லிமான நபர்களும் இறந்து போனார்கள் ரப்பே. யா அல்லாஹ், இன்னும் வாகனத்தில் விபத்துகள், தீ விபத்துகள், கட்டிட இடிபாடுகள் போன்ற பல வகையான பல வகையான இந்த விபத்துகளில் மக்கள் சிக்கி இறந்து போகிறார்கள் ரப்பே. இதை போன்ற விபத்துகளில் இருந்தும் இதை போன்ற கொடூரமான மரணங்களில் இருந்தும் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தினர்களையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமை நாளில் எங்களை எழுப்பும் எழுப்புவாய ரப்பே. அந்த நேரத்தில் நாங்கள் எப்படி மரணித்தோமோ அதன்படியே எழுப்பப்படுவோமே ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் ஹராமான காரியங்களை செய்தவர்களாக மரணித்திருந்தால் அந்த ஹராமான காரியத்தை செய்தவர்களாகவே எழுப்பப்படுவோமே ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் நன்மைகளான நல்ல காரியங்களை செய்தவர்களாக மரணித்திருந்தால் அந்த அந்த நல்ல அமல்களை செய்தவர்களாகவே எழுப்பப்படுவோமே ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் மரணிக்கும் போது தொழுது கொண்டிருந்தவர்களாகவும் குர்ஆனை ஓதி கொண்டிருந்தவர்களாகவும் இது போன்ற நல்ல அமல்களை செய்து கொண்டிருந்தவர்களாகவும் மரணிக்க செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் மரணத்தை முன்பே அறியக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்குவாயாக.
யா அல்லாஹ், வாழும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை உயர்த்தியவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலத்தில் அதிகமான ஹஜ் உம்ராக்களை எங்களுடைய குடும்பத்தினர்களுடன் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் வாழ்வில் ஒரு முறையாவது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலோ நினைவிலோ கண்டு களிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஜக்காத்து ஜக்காத்தை கொடுப்பதில் அதிகமாக கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா ரப்பி, யா அல்லாஹ், நாங்கள் மரணிக்கும் தருவாயில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ரூஹை ரூஹை மிகவும் எளிமையான முறையில் கைப்பற்றக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மரணித்த பிறகு கபூர்களில் எங்களை அடக்கம் செய்வார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அந்த கபூர்களில் எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கபரில் கேட்கப்படும் எல்லா கேள்விகளுக்கும் சரியான முறையில் பதில் அளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நாளை மஹ்ஷர் மைதானத்தில் சூரியன் எங்கள் தலையின் மேல் இருக்கும் ரப்பே. அந்த சுட்டரிக்கும் நேரத்தில் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லிவாவுல் ஹம்து என்ற கொடியை ஏந்தி நிற்பார்களே யா ரப்பே. அந்த கொடியின் கீழ் பல நல்லடியார்கள் இருப்பார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அந்த நல்லடியார்களுடன் எங்களையும் இணைத்துக் கொள்வாயாக ரப்பே. யா அல்லாஹ்வே, எங்களுடைய குடும்பத்தினர்களையும் அதில் இணைத்துக் கொள்வாயாக ரப்பே. யா ரப்பே, யா அல்லாஹ், நாளை மறுமை நாளில் சிரா சிராத்துல் முஸ்தகீம் என்ற அந்த பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், அவரவர் செய்த நன்மைக்கேற்ப அந்த பாலத்தை கடந்து செல்வார்கள் ரப்பே. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழும்போது அதிகமான நன்மைகளை செய்து அந்த நன்மைகளுக்கு ஏற்ற வேகத்தில் செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ரமலான் மாதத்தின் நோன்புகளை வைத்து வைத்த அடியார்களாக இருக்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், இந்த ரம் இந்த ரமலான் மாதத்தின் நோன்புகளை வைத்தவர்களுக்கென இருக்கக்கூடிய அந்த சுவனத்தில் ரைஹான் சுவனத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை ஹலாலாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் இதுவரை கேட்ட கேட்க மறந்த எல்லா துஆக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஆஜத்துக்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எந்த ஒரு ஹராமான காரியங்களையும் கேட்கவில்லை ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஹலாலான விஷயங்கள் ரப்பே. யா அல்லாஹ், அந்த அனைத்து விஷயங்களையும் தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் அவர்களுக்கு கேட்டார்களோ அதையெல்லாம் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் எதை விட்டெல்லாம் விலகி இருந்தார்களோ அதை விட்டெல்லாம் விலகி இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.